எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். லைக்கே பண்ண மாட்டீங்க, லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய கமல் சார் ஃபேன்ஸுக்கு இந்த வீடியோ வந்து போய் சேரும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மொதல் வந்து உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்க நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா, தக் லைஃப் படத்தோடைய முதல் சிங்கிள் மார்ச் 2025 ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு அப்டேட்டு. ஸோ அது ஒரு குத்து சாங் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஃபோக் சாங் மாதிரி கமல் சார் மற்றும் சிம்பு அவர்கள் சேர்ந்து சும்மா க்ரூவ் பண்ண ஒரு ஸ்டெப்பு, ஒரு பயங்கரமாக பேசப்படக்கூடிய ஒரு பாடல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனுடைய ஃபஸ்ட் லுக், அதாவது ஃபஸ்ட்டு சாங் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. That is very very good, because Thug Life பற்றி நிறைய நியூஸ் வந்து வந்துச்சு. அதாவது ரீஷூட் பண்ணுறாங்க, கமல் சார் போர்ஷன்ஸ் வந்து பண்ணுறாங்க, சிம்பு போர்ஷன்ஸ் ஒரு சில ஷார்ட்ஸ் பண்ணுறாங்க. இன்னும் மணிரத்னம் அவர்கள் பயங்கர திருப்தியாக இல்லை அந்த படத்தை பார்த்துட்டு, அதாவது இன்னும் மெருகேற்றலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணுறதே பெரிய விஷயங்க. ஏன்னா நாங்களாம் கரெக்டாக எடுத்துட்டோம், வேறு லெவல் எடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லாமல் அந்த ஃப்ளாஸ் அக்செப்ட் பண்ணி இன்னும் ரீஷூட் பண்ணணும், நிறையா ஷார்ட்ஸ் வந்து இம்ப்ளிமெண்டேஷன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா ட்ரெய்லர் கட்ஸ் பார்க்கும்போது நமக்கு வந்து பேஜாராக இருந்தது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இன்னும் நிறையா ஷார்ட்ஸ் வந்து இம்ப்ரூவேஷன் பண்ணணும் அப்படிங்கிறப்ப Mani Ratnam and Kamal sir combo ஏதோ ஒன்று கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத, அந்த மேஜிக் எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படிங்கிறத நானும் உங்களை மாதிரி ரொம்ப ஆவலாக வந்து இருக்கேன் அப்படிங்கிறது தான். சரி, இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் ஒரே கம்பேரிஷன். ரஜினி அவர்கள் ரொம்ப நேச்சுரலான ஆக்டர், கமல் சார் வந்து அந்த அளவுக்கு ஆக்டிங் வந்து வரல, ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்கும். அவருடைய ஒரு ஒரு ரியாக்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. ரஜினிகாந்த் வந்து ரொம்ப நேச்சுரலாக இருப்பார். இப்போ ஒரு அழுகைனா ரொம்ப மிகைப்படுத்தி அழுக மாட்டார், ஒரு சிரிப்புனா லைட்டாக சிரிப்பார் அப்படின்ற மாதிரி. கமல் சார் வந்து அழுதால் பயங்கரமாக மிகைப்படுத்தி அழுவார், சிரித்தாலும் வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆக்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்த, இதை கம்பேரிஷன் அப்படிங்கிறதே ரஜினிகாந்த்கிட்ட கேட்டாலே ரஜினிகாந்தோடைய ரசிகை மூஞ்சில் அவரே காரி துப்பிடுவார். நம்ம அதெல்லாம் பற்றி பேச தேவையில்லை. ஏன்னா அந்தளவுக்கு கான்ட்ரவர்சிஸ்லாம் இப்போ வந்து ரஜினி ஃபேன்ஸ் வந்து க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது தேவையற்றது. நீங்கள் மாசா சிகரெட்டை போட்டு தூக்குவீங்களா, தலையை முடி கோதுவீங்களா, அது நீங்கள் தான் பெஸ்ட்டு. ஆக்டிங்ட்டு வந்துடாதீங்க, சரியா? அதே மாதிரி ஒவ்வொரு உழைப்பு, ஒரு ஒரு கேரக்டருக்கும் அவர் போட்ட உழைப்பு அப்படிங்கிறது, ரஜினி 4-5 ஷார்ட், அவர் ஏற்கனவே பொன்னியின் செல்வன் சொல்லியிருக்காரு, நம்மளாம் வந்து 4-5 ஷார்ட் வச்சுருப்போம், அந்த அழுதா அந்த அழுதுறது, சிரிச்சா சிரிக்கிறது, அப்படி கிடையாது. கமல் சார் வந்து அப்படி கிடையாதுங்க. கிட்டத்தட்ட நிறையா, அதாவது வடிவேல் சொல்கிற மாதிரி இது பார்க்குறதுக்கு தான் ஒன்று, உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பல ரூபங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுவார்ல, அந்த மாதிரி தான் கமல் சாருடைய மகிமை. அது உங்களுக்குலாம் புரியாது ரஜினி சார் ஃபேன்ஸுக்கு. இன்னும் நல்லா கதறுங்க அப்படின்ற மாதிரி கதற விட்டு வந்துடலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம மணிகண்டன் அவர்கள் எவ்வளோ பெரிய தீவிர கமல் சார் ஃபேனாக இருந்தால் எந்த அளவுக்கு அந்த ஒரு படத்தை லவ் பண்ணியிருக்காருன்னா, மகாநதி படத்தை பற்றி அவர் டீட்டெயிலாக பேசினதாக இருக்கட்டும், அவர் படத்துக்கு ப்ரொமோஷனுக்கு வந்திருக்கார் குடும்பஸ்தன், அதில் ஃபுல்லாக கமல் சார் இது பண்ணார், அது பண்ணார், இது பண்ணார், அது பண்ணார் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி ஒரு கமல் சார் எப்படி ஒரு சினிமாவை ப்ரீத் பண்ணுறாரோ அதே மாதிரி மணிகண்டன் அவர்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் தான் ப்ரீத் பண்ணுறாரு. ஆணித்தரமாக சொல்லுவேன். ஏன்னா நான் ஜெய்பீம் படத்தில் நடித்த நடிப்புக்கு கமல் சார் ஃபோன் பண்ணி பாராட்டினார். சூர்யா விருது கொடுக்கும்போது அவருக்கு பெஸ்ட் ஆக்டர் கிடைக்கும்போது அந்த பெஸ்ட் ஆக்டரில் அந்த நல்லா படம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு விருது, ஏன்னா அவர் தான் ப்ரொடியூசர் ஜெய்பீமுக்கு. ஸோ கொடுக்குறப்ப அந்த அவார்டை வந்து ஈக்குவலாக எனக்கு மணிகண்டன் கொடுக்கணும்னு சொல்லினோடனே மணிகண்டன் ஸ்டேஜில் ஏறி யாரையுமே பார்க்கல சார், அவார்டை பார்க்கல, சூர்யா சாரை பார்க்கல, நான் கமல் சார் தான் பார்த்துருந்தேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லும் அந்த விதம், அவர் எவ்வளோ பெரிய கமல்ஹாசனுடைய ரசிகன், இதை தாண்டி எவ்வளோ நேசிக்கிறார் கமல் சார் அப்படின்றது க்ளீனாகவே வந்து உங்களுக்கு எக்ஸிக்யூட் ஆகும். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கண்டிப்பாக அடுத்தடுத்த படங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நல்ல படங்கள் அமைந்து குடும்பஸ்தன் எப்படி வெற்றி பெற்றதோ அதே மாதிரி ஒரு கமல் சார் ரசிகன் வெற்றி பெற்றால் நமக்கு தான் வந்து சந்தோஷம் அப்படிங்கிறதை நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். மணிகண்டன் டிசர்வ்டு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து மக்கள் நீதி மையத்திலேருந்து வினோதினி வைத்தியநாதன் அவர்கள் விலகியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி கேட்டு நிஜமாக ரொம்ப ரொம்ப இதாகிடுச்சு. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மகத்தான தலைவனை தவற விட்டது தமிழ்நாடும் வினோதினி, அவ்வளோதான், ஒரே பாயிண்ட். இங்கே உள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே சோம்பேறிகள், மக்கள் நீதி மையத்தில் இருக்கிறவங்க. ஸோ ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா லெதார்ஜிக்காக ஒர்க் பண்ணுறாங்க, மிக்சர் சாப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஏன்னா மக்கள் நீதி மையம் அதெல்லாம் நடக்குது. கமல் சார் ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு. ஏன்னா அவரோட கட்சிக்கு ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது, அவரே தான் ஸ்பான்சர் பண்ணி ஆகணும். ஸோ அப்படி இருக்க கட்டத்தில் இந்த கூட இருக்கிற எம்ப்ளாயீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட நல்லா ஸ்ட்ரெங்தன் பண்ணணும். அவர் கூட இருக்கிற ஸ்நேகனாக இருக்கட்டும், இல்லை வந்து மௌரியா சாராக இருக்கட்டும், இல்லை வந்து முரளி அப்பாஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்டிவாக இருக்க மாட்றாங்க. ஒரு இஷ்யூ நடக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து எல்லா தலைவரும் வாழ்த்து சொல்லணும், இல்லை வந்து எதிர்ப்பு தெரிவித்த பிறகு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் வருதுங்க ஆக்சுவலாக. அதுதான் வினோதினி பார்த்து டயர்ட் ஆகிட்டு உங்களுக்கு வணக்கம், உங்கள் கட்சிக்கு வணக்கம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ கமல் சாரும் அதை பற்றி பெருசாக இல்லை, ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருச்சு இனிமேல் இந்த கட்சியை நம்பி நம்ம எடுத்தோம்னா நம்ம நடுத்தல தான் நிற்போம்னு சொல்லிட்டு கமல் சார் டிஎம்கே பக்கம் போய் ஆரம்பிச்சிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த கட்சி பொறுத்த வரைக்கும் யாரும் கமல் சாருக்காக மட்டுமே உழைக்க முடியாது, அவருக்காக கூட நின்று நிறைய பேர் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதை தவறிக்கிட்டே இருக்காங்க. இப்போ உதாரணத்தை எடுத்தீங்கன்னா என்னுடைய சேனலில் இருக்க போகிற வியூஸ், நான் ஐடியில் கூட இல்லை இத்தனைக்கும் மக்கள் நீதி மையத்தில், ஆனால் என்னுடைய சேனலில் போகிற வியூஸ் கூட மக்கள் நீதி மையம் ஐடியில் போகிறது இல்லை. அதுதான் நிதர்சனம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் வந்து பண்ண மாட்டாங்க யாருமே, வந்து தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரக்சரலாக பண்ண மாட்டாங்க. அதுதான் மக்கள் நீதி மையத்துடைய ஒரு வீழ்ச்சியாக நான் பார்க்குறேன்.
சரியா? ஸோ கமல் சார் அது எப்படி அதை பண்ண போகிறாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்து நம்மவர் படிப்பகம் பரமக்குடியில் நடந்தது வந்து பார்த்திங்கன்னா இளையோர் முதல் முதியவர் வரை உள்ளே வந்து செம்மையாக யூஸ் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணுறாங்க, படிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is very very good. சரி, நடிப்பு இருக்கட்டும், இந்த வசூல் வடைகள்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரஜினியோடைய இது விட்டு வெளியே வந்துகிட்டே இருக்குது. இப்போ சமுத்திரகனி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லிட்டார், அவருடைய அப்பா படம் இருக்குல்ல, அந்த படத்துக்கு தான் டிமாண்ட் அதிகமாக இருந்துச்சு, கபாலி படத்துக்குலாம் டிக்கெட் இல்லை, ஈஸியாக கிடச்சிச்சு அப்படின்ற மாதிரி அபிராமி ராமநாதன் அவர்கள் சொன்ன மாதிரி ரீசெண்டாக அவர் ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. இந்த 600 கோடி 700 கோடின்னு உருட்டுறாங்க தெரியுமா, அதெல்லாம் வந்து உருட்டு வடைகள். இவங்க வந்து கமல் சாரோட பெட்டரான ஆக்டரா, நேச்சுரல் ஆக்டரா. டேய், அப்போ வசூலும் பொய்யா, அப்போ எதில் தான் நீங்கள் ஃபஸ்ட்டு சூப்பர் ஒன்று சூப்பர் டப்பான்னு போட்டுட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது இந்த ஒரு விஷயம் கேள்விப்பட்டவனே. அடுத்து கல்கி எல்லாம் ஃபைனல் ஆகிடுச்சு. கமல் சார், பிரபாஸ் மற்றும் நம்ம அமிதாப் பச்சனுடைய டேட்ஸ் ஃபைனல் பண்ணிட்டாருன்னா முடிஞ்சுங்க. சரியா, அவ்வளோதான். KS 237 Kamal sir வந்து பிப்ரவரி ஃபஸ்ட் வீக் வராரு. வந்தோடனே அறிவிப்பு அதை பற்றி பட்டு பட்டு பட்டுன்னு நியூஸ் வந்து வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் தக் லைஃப் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. அடுத்து 37 years of Sathya. இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா நம்ம கண்டிப்பாக பேசணுங்க. ஏன்னா இப்போ இருக்கிற டேரக்டர்ஸ் லோகேஷாக இருக்கட்டும், ஜிவிஎம்மாக இருக்கட்டும், எல்லாருமே சத்யாவை இன்ஸ்பயர் பண்ணி தான் வந்திருக்காங்க. எல்லாருமே காப்பு கட்டியிருப்பாங்க, நிறையா இதில் சத்யா கெட்டப் வந்து போட்டிருப்பாங்க. எல்லா இதுலேயும் அது ஒரு ரெஃபரன்ஸாக இருக்கும், ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் ஆஃப் the மூவியாக கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஒரு இயக்குனர் ஒரு படத்தை பார்த்துட்டு வர்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து மேஜரான ஒரு இம்பேக்ட் வந்து சத்யா வந்து கொடுக்கும். இன்னொன்று, சத்யா படத்தில் இருக்கிற வசூலை வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து முதல் நாள் வசூலை ஒரு ஆதரவற்ற இல்லத்துக்கு வந்து கொடுத்தார் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சத்யா பற்றி பேசிகிட்டே போகலாம். ஒரு கேங்ஸ்டரோட ப்ராப்பரான ஒரு ஃபிலிம்மு, கமல் சாரோட எலிவேஷன் அஸ் அன் ஆக்டர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருந்தது. சாங்ஸாக இருக்கும், இளையராஜா மியூசிக் ஒரு பக்கம் வந்து பயங்கரமாக ஸ்கோர் பண்ணியிருந்தார். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியாவில் கமல் சார் வசூல் ராஜாவில் அந்த கட்டிப்பிடி வைத்தியம்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுவாங்கல்ல, அதை போட்டு காட்டி பாடத்தில் நடத்திருக்காங்க. அந்த வீடியோ வெளியே பாப்புலர் ஆகி பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியாவிலேருந்து அதனால் உலகநாயகன், சும்மா உலகநாயகன் பேர் வைப்பாங்க, கரெக்டு தான் நான் சொல்கிறது அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லலாம். அடுத்து ராஜேஷ் எம் செல்வா இருக்கார்ல, இந்த தூங்காவனம் படத்துடைய டேரக்டர், அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அம்மா வந்து கொரோனா காலத்தில் இறந்தப்ப கமல் சாருக்கு விஷயம் கேள்விப்பட்டு நான் எதுவுமே பண்ணல, ஃபுல்லாக அவர் கார்பரேஷன்லேருந்து ஃபோன் பண்ணி என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே வந்து கமல் சார் பண்ணது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் எனக்குன்னு தோணுச்சு. அது மட்டும் இல்லை, ஆர்கேஎஃப் பட்டையர்லேருந்து நான் வந்து வந்திருக்கேன். 18 ஸ்கிரிப்ட் கமல் சாரோடைய முடிச்சு இன்னும் வந்து படம் எடுக்காமல் வச்சுருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த இன்டர்வியூஸ் வந்து இப்போ வந்திருக்கு. ராஜேஷ் எம் செல்வா நடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். அடுத்து விஜய் அவர்கள் சபாநாயகனா அந்த படம் சேட்டலைட் வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃபோட கொஞ்சம் கூட கிராஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறது கேள்விப்படுறோம். ஸோ தக் லைஃப் வந்து 65 கோடி ரூபாய், இது வந்து 68 கோடி ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியாபாரமாயிருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கு. இது வந்து அஃபிஷியல் கிடையாது. இதை வச்சுட்டு விஜய் அவர்கள் வந்து கமல் சார் முந்திட்டார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கேன். அப்படி கிடையாது. தக் லைஃப் தான் இது வரைக்கும் ஸ்டாண்ட் அவுட்டாக இருக்குது. சபாநாயகன்லாம் அந்த அளவுக்கு போகல அப்படிங்கிறது தான் நான் விசாரித்த வரைக்கும் எனக்கு கிடைத்த தகவல். சரிங்களா? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.